கதிராமங்கலத்தில் தொடர் கடையடைப்பை கைவிடக் கோரி வணிகர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வந்த திருவிடைமருதூர் வட்டாட்சியரை முற்றுகையிட்டு பொதுமக்கள் கேள்விகளால் துளைத்தெடுத்தனர். பொதுமக்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியது ஏன் எனவும் 10 பேர் மீது பொய் வழக்கு போட்டது ஏன் எனவும் அவர்கள் கேள்விக்கணைகளை தொடுத்த மக்கள் 10 பேர் மீது போடப்பட்ட வழக்குகளை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும், அந்த 10 பேரும் விடுதலையான பின்னரே மாவட்ட ஆட்சியரிடம் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என உறுதிபட தெரிவித்தனர்.
பொதுமக்களை பாதிக்கப்படுறாங்க, கடையை திறங்கன்னாங்க.
ஆ.
பொதுமக்களை விருப்பப்பட்டு தான் அடைக்க சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் தான் நாங்களும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கடைக்காரங்க திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்ன கோரிக்கை?
கோரிக்கை வந்து இந்த 9-10 பேரையும் வந்து ரிலீஸ் பண்ணிடணும்.
ம்.
எந்த நிபந்தனையும் இல்லாமல் ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும். இந்த நிபந்தனை இல்லாமல் அவங்க வெளியில விட்டு ONGC சுத்தமாக வந்து மூடுறோன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களை
நிபந்தனை இல்லாத வெளியே விடணும். முற்றிலும் எடுக்கணும்.
ம்.
போராட்டத்தை நாங்கள் கைவிடுவோம்.